நீட் தேர்வு எழுத வந்த மாணவ மாணவிகளுக்கு கடைசி கட்டத்தில் கொடுக்கப்பட்ட அழுத்தம். தேர்வு எழுத வந்த புதுமண தம்பதிகள் தங்களுடைய தாலியை கழட்டி வைத்துவிட்டு தேர்வு எழுத சென்றார்கள். கர்நாடகா மாநிலத்தில் மாணவர் ஒருவர் தான் அணிந்திருந்த பூணூலை கழட்டிவிட்டு தேர்வு எழுத சென்றார். ஒரு வழியாக பதட்டத்தோடு நடைபெற்ற நீட் தேர்வு சம்பவங்கள் என்ன என்பதை இந்த காணொலி வாயிலாக பார்க்கலாம். இது king TV.
The pocket option dot com A I options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. The pocket option dot com, link in description.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
India முழுவதும் நேற்று நீட் தேர்வு நடந்து முடிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் நடந்த இந்த நீட் தேர்வில் மாணவிகள் மட்டும் பனிரெண்டு லட்சம் பேரும் மாணவர்கள் பத்து லட்சம் பேர் என ஒட்டுமொத்தமாக இருபத்தி ரெண்டு லட்சத்து எழுபதாயிரம் மாணவ மாணவிகள் நீட் தேர்வை நேற்று எழுதியிருக்கிறார்கள். இந்த நீட் தேர்வு என்பது கிட்டத்தட்ட கடந்த காலங்களில் தயாரிப்புகளோடு நீட் தேர்வு மையத்தை அணுக வேண்டும். அதற்கு முன்னால் இந்த நீட் தேர்வு தொடங்குவதற்கு முன்னால் இரண்டு மணிக்கு நீட் தேர்வு தொடங்கி ஐந்து மணிக்கு நீட் தேர்வு முடிகிறது என்றால் கிட்டத்தட்ட ஒன்று முப்பதுக்கே அந்த நீட் தேர்வு மையம் இருக்கிற இடத்தை மாணவர்கள் அடைந்து விட வேண்டும். ஒன்று முப்பதுக்குள் நீட் தேர்வு மையம் எழுதுவதற்கு உள்ளே சென்று விட வேண்டும். அந்த வகையில் நேற்று இந்தியா முழுவதும் நடைபெற்றதில் கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி மூன்று நீட் தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த நீட் தேர்வு மையத்திற்கு எழுத வந்த மாணவர்கள் மாணவிகள் முழு பரிசோதனை செய்து நீட் தேர்வு மையத்துக்குள் அனுப்பக்கூடிய சம்பவங்கள் நேற்றும் அரங்கேறியது. அந்த வகையில் நேற்று அரங்கேறிய சில முக்கிய சம்பவங்களை பற்றி தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். முதல் கட்டமாக சென்னை சைதாப்பேட்டை அருகே இருந்த ஒரு மாணவிக்கு நீட் தேர்வு மையத்தில் பரிசோதனை செய்யப்பட்டதின் விளைவாக முக்கியமான சில ஆவணங்கள் அவர் கொண்டு வரவில்லை என்று தடுத்து நிறுத்தப்பட்டார். பிறகு அவருடைய தந்தை ஆட்டோ ஓட்டுநராக இருக்கக்கூடிய அந்த நபர் மிக விரைவாக வீடு சென்று அதற்கு தேவையான ஆவணங்களை கொண்டு வந்து கொடுக்கப்பட்டு சரியாக ஒன்று முப்பதற்கு ஒரு நிமிடம் முன்னால் ஒன்று இருபத்தி ஒன்பது நிமிடத்திற்கு உள்ளே அனுப்பி வைக்கப்பட்டால் அங்கு சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் கைத்தட்டி அந்த மாணவியை உள்ளே அனுப்பி வைத்தார்கள். பதட்டத்தோடு தேர்வு மையத்தை அணுகினார். அதே போல் சென்னையிலேயே இன்னொரு ஒரு மாணவியும் தடுத்து நிறுத்தப்பட்டார். அதற்கு காரணமாக பார்க்கப்பட்டது அவருடைய ஆடையில் இருந்த பட்டன். பட்டன் மூலமாக ஏதாவது தவறு நடந்துவிடும் அல்லது குறிப்புகளை உள்ளே கொண்டு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதற்காக அந்த மாணவி தடுத்து நிறுத்தப்பட்டார். பிறகு அவருடைய தந்தை தான் அணிந்திருந்த டிஷர்ட்டை கழட்டி கொடுத்து அந்த மாணவி மாற்று உடை அணிந்து பிறகு தேர்வு மையத்திற்குள் உள்ளே சென்றார். இதையெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு பகுதியில் தமிழ்நாட்டில் மாணவி அதே பட்டனோடு உள்ளே வருகிறார். அவருக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. காவல்துறை அதிகாரி, பெண் காவல்துறை அதிகாரி தன்னுடைய சொந்த வாகனத்தில் அந்த மாணவியை கொண்டு சென்று மாற்று உடை புதிதாக வாங்கி கொடுத்து தேர்வு மையத்திற்குள் அனுமதித்தார். திருவாரூர் அருகே புதுமண தம்பதிகள் கிட்டத்தட்ட ஒன்று இருபத்தைந்து நிமிடம் மணியளவில் புதுமண தம்பதிகள் நீட் தேர்வு மையத்தை அணுகினார்கள். அணுகுகிற பொழுது அந்த பரிசோதனையின் பொழுது தாலி சங்கிலியை கழட்டி கொடுத்து விட்டு உள்ளே செல்ல வேண்டும் என்று அவருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. உடனடியாக அந்த தாலி சங்கிலியை கழித்து கொடுத்து விட்டு அந்த மாணவியும் உள்ளே சென்று தேர்வு எழுதக்கூடிய நிலை ஏற்பட்டது. இதையெல்லாம் தாண்டி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு நீட் தேர்வு மையத்தில் ஒரு மாணவர் ஒருவர் பூணூல் அணிந்தபடி நீட் தேர்வு மையத்திற்கு வருகிறார். அவருடைய பூணூலை அவிழ்த்து விட்டு விட்டு தான் அவர் உள்ளே எழுதி செல்ல வேண்டும் என்று அவருக்கும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. சில நேரம் அங்கு சலசலப்பு ஏற்பட்டாலும் பிறகு அந்த மாணவரும் அந்த பூணூலை அவிழ்த்து விட்டு நீட் தேர்வு மையம் எழுதி சென்றார். இதற்கெல்லாம் உச்சபட்சமாக மாணவர்களுடைய காதுகளுக்குள் டார்ச் லைட்டை அளித்து மாணவர்கள் ஏதாவது குறிப்புகள் எடுத்து செல்கிறார்களா அல்லது ஏதாவது மின்னணு தொடர்பான குறிப்புகள் காதுகளில் இருக்கிறதா, இப்பொழுது கூட இந்த ப்ளூடூத் மாதிரியான பொருட்கள் பயன்படுத்தப்படுகிறது, அந்த வகையில் ஏதாவது மாணவர்களுடைய காதுக்குள் இருக்கிறதா என்று ஒவ்வொரு மாணவருடைய காதிலும் டார்ச் லைட் அடித்து மாணவர்கள் உள்ளே அனுப்பப்பட்டார்கள். தலைவிரி கோலமாக அவர்களுடைய உடை அலங்கோலப்படுத்தப்பட்டு கையிலே வளையல் அணிந்திருந்தால், மோதிரம் அணிந்திருந்தால், சங்கிலி அணிந்திருந்தால், காலிலே கொலுசு அணிந்திருந்தால் என ஒட்டுமொத்தமாக அவர்களுடைய நகைகளை எல்லாம் வாங்கி கொண்டு பெற்றோரிடம் கொடுக்கப்பட்டு அந்த மாணவிகள் தேர்வு மையத்திற்குள் எழுதி சென்றார்கள். ஒரு வகையாக இந்த தேர்வு நேற்று நடந்து முடிந்தது. ஆக தொடர்ந்து இந்த நீட் தேர்வு என்பது போதிய தயாரிப்போடு மாணவர்கள் நீட் தேர்வு மையத்தை அணுகினாலும் அந்த இறுதி கட்டத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி மாணவர்களிடையே ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி மன உளைச்சலோடு அந்த மாணவர்கள் தேர்வு மையத்துள் தேர்வு எழுதுவதற்கு செல்வதற்கான எல்லா வேலைகளும் நேற்று நடத்தப்பட்டது. இது தொடர் கதையாக இருந்தாலும் நேற்றும் நடத்தப்பட்டது. தொடர்ந்து தொலைக்காட்சிகளில் தலைவிரி கோலமாக பல மாணவிகள் தேர்வு எழுத உள்ளே சென்றார்கள். சால்வை அவர்களிடமிருந்து பிடுங்கப்பட்டது, உடை மாற்றப்பட்டது. பதட்ட நிலையில் இருந்த மாணவிகள் மாற்று உடை அணிந்து உள்ளே செல்லக்கூடிய நிலைமை ஏற்பட்டது. ஆக இப்படி ஒரு பதட்டத்தோடு தேர்வு எழுதினார்கள். தேர்வு எழுதி வெளியே வந்து சொன்ன மாணவிகளோட கருத்து என்பது வழக்கம் போல் இந்த முறையும் தேர்வு கடினமாக இருந்தது. ஒரு சிலர் வேதியியல் தேர்வில் கடினமாக இருந்தார்கள், ஒரு சிலருக்கு இயற்பியல் தேர்வு மிகவும் கடினமாக இருந்தது என்று அவர்களுடைய கருத்தை சொன்னார்கள். அந்த வகையில் சென்னையை சார்ந்த மாணவி ஒருத்தி தேர்வு எழுதிய பிறகு இந்த முறையும் தேர்வு கடினமாக இருந்ததாக, குறிப்பாக இயற்பியல் பகுதியில் தேர்வு மிக கடினமாக இருந்ததாக அவருடைய கருத்தை தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்த மாணவி இரண்டாம் முறையாக இந்த தேர்வு எழுதுகிறார் என்பதுதான் இதில் குறிப்பிடத்தக்க செய்தி என்பது. கடந்த முறை தேர்வு எழுதி ஓராண்டு பயிற்சி பெற்று மீண்டும் இரண்டாம் முறை தேர்வு எழுதுகிறார். இப்பொழுதும் அவர் சொன்ன பதில் இயற்பியல் கடினமாக இருக்கிறது, குறைந்தபட்சம் அறுநூறு மதிப்பெண் வரை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று கூறியிருந்தால் இந்த முறை நூத்தி எண்பது வினாக்களுக்கு பதிலளித்தால் போதுமானது. வினா ஒன்றுக்கு நான்கு மதிப்பெண் என ஒட்டுமொத்தமாக எழுநூத்தி இருபது மதிப்பெண்கள் மாணவ மாணவிகள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார்கள். அதிலும் தவறாக பதிலளித்தால் அந்த வினாவிற்கு ஒரு மதிப்பெண் மைனஸில் செல்லும். அந்த வகையில் தொடர் நீட் தேர்வு தயாரிப்பு என்பது எந்த முறையும் மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு கடும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. முக்கியமாக அந்த நீட் தேர்வு மையத்தின் வளாக வெளியில் நடத்தப்பட்ட சம்பவங்கள் பெற்றோர்களையும் மாணவர்களையும் ஆசிரியர்களையும் மிகப்பெரிய பதட்டத்தில், மன அழுத்தத்தில் தொலைக்காட்சி வாயிலாக பார்த்த பெற்றோர்களுக்கும் இது ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து அரசியல் கட்சி தலைவர்கள் உட்பட தமிழ்நாட்டைச் சேர்ந்த அமைச்சர்கள் உட்பட கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இனிவரும் காலங்களிலும் இந்த நிலை தொடர்பா நீட் தேர்வு மையத்தில் இருக்கக்கூடிய இந்த பதட்ட நிலைக்கு ஒரு நிலையான முடிவுக்கான இருக்கிற அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது எல்லாம் இனிவரும் காலத்தில் தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
The pocket option dot com A I options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. The pocket option dot com, link in description.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.